Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒருவர் கேட்கக்கூடிய கேள்வி நிறைய நபர்களுக்கு பலனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி இரவு தூங்கும் பொழுது குரட்டை வருகின்றது, அந்த குரட்டை வராமல் தடுக்கணும். அதே மாதிரி குடல்களில் அப்பப்போ சிறுகுடல் பெருங்குடல் அதனுடைய இயக்கம் சரியாக இல்லை, வயிறு உப்பிசமாக இருக்கின்றது, வயிறு பசி இல்லாமல் இருக்கின்றது. அந்த மாதிரி உடலும் நன்றாக இயங்கணும், இரவு குரட்டை வருவதும் நமக்கு அந்த பழக்கத்திலிருந்து விடுதலை அடையணும். பொதுவாகவே நுரையீரலுக்கும் சிறுகுடல் பெருங்குடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இல்லை அப்படின்னால தான் இரவு நமக்கு வந்து குரட்டை வருகின்றது. அப்போ அந்த நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நிச்சயமாக குரட்டை வருவதை நம்ம த அவாய்ட் பண்ணிடலாம். குரட்டை வருவதை நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கிடக்கூடாது. அது வந்தாலே நுரையீரல் இதயத்துக்கு நல்ல பிராண ஆற்றல் செல்வதில் சற்று குறைபாடுகள் இருக்கின்றதுன்னு அர்த்தம். நம்ம முதல்லையே அதை சரி பண்ணிட்டோம்னா நுரையீரலும் நன்றாக இயங்கும், இதயம் இதயவால்வுகளும் நன்றாக இயங்கும். எல்லாமே நம்ம கையிலே இருக்குது. நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியெல்லாம் பாருங்கள், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாங்க வேண்டாம். பஞ்சபூதத்தை அந்த அழகாக நம்முடைய பயிற்சியின் மூலமாகவே இந்த உடலை வைத்து மனதை வைத்து அந்த முத்திரையின் மூலமாக எளிமையான யோகாவின் மூலமாக சரி செய்து விடலாம். அப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நுரையீரல் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சிறுகுடல் பெருங்குடல் அதனை சுத்தப்படுத்தக்கூடியதையும் பார்க்க போகிறோம். அப்போ ஆனை முத்திரை அப்படின்னு ஒரு புதிய முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை நுரையீரலை திடப்படுத்துகின்றது. அடுத்து லிங்க முத்திரை, ருத்ர முத்திரை, இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். ஹஸ்த தனுராசனம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகளை நீங்கள் முறையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக குரட்டை விடுவதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். நுரையீரல் இயக்கம் சிறப்பாக இருக்கும். அதேபோல் குடல்கள் நன்றாக இயங்குவதற்கும் வழிவகை செய்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆனை முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முதல் முத்திரையாக ஆனை முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ்.
Then normal breathing. சுண்டு விரல் மோதிர விரல் தரையினைக்கு வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு விரலில் மையத்தில் கட்டை விரலை இணைச்சிருக்காங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸு அதற்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அந்த நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுக்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ குரட்டை அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அதே மாதிரி லங்ஸுக்கும் நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக அர்த்த பத்மாசனம் பண்ணுறோம். முதல் முத்திரையாக ஆனை முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் தரையினை வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு விரலில் மையத்தில் கட்டை விரல் நினச்சிருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். நுரையீரலுக்கு சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உள் உணர்வு நுரையீரலுக்கு, சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண சக்தியை இந்த முத்திரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு பயிற்சி பண்ணுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த ருத்ர முத்திரை செய்யும் பொழுது சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் இந்த பயிற்சி பண்ணிக்கணும். முதல் முத்திரையாக ஆனை முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மற்ற ரெண்டு விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லங்ஸ் நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு ஹஸ்த தனுராசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலைக்கு பொறுமையாக வந்துக்கோங்க. ஒரு கால்னால ஒரு கை பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை ஒரு கால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு நல்லா ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out, relax. Five second normal breathing. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் ஆனை முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதியில் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, ரெண்டு பக்கத்திலேயும் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். அந்த அநாகத மையம், அநாகத சக்கரம் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்க. இதயம், இதய வால்வுகள் நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குகின்றது. வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. அழகாக காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் பயிற்சி பண்ண முடியாது. காலை மாலை இரண்டு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இடைவிடாமல் கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. அடிக்கடி குரட்டை விடுவதற்குரிய நிலை ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். காரணம், இந்த பயிற்சி செய்யும் பொழுது லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணசக்தியை பற்றி இயங்குகின்றது. அருகம்புல் துளசி கிடைக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இரவு படுக்கும்போது செப்பு செம்பில் போட்டு தண்ணீர் போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு அந்த வாட்டர் மட்டும் ஒரு டம்ளர் சாப்பிட்டுக்கோங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.